Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான ராகி பூரி பார்க்க போகிறோம். இப்போது கேழ்வரகு மாவு பூரி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையானது கேழ்வரகு மாவு. இந்த கேழ்வரகு மாவு வந்து நான் வந்து ஒரு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதே அளவு இந்த கிண்ண அளவே வந்து கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதே கிண்ண அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டுமே சம அளவு எடுத்திருக்கேன். நம்ம தேவையான உப்பு போட்டுக்குவோம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். போட்டுக்கலாம். முதல்ல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும். எப்போவுமே பூரிக்கு வந்து கொஞ்சம் நல்லா நல்லா கட்டியாக பிசைஞ்சிக்கணும், திக்காக இருக்கிற மாதிரி. சப்பாத்தி கொஞ்சம் லைட்டாக இலகலாக இருக்கணும், பூரிக்கு இதுவாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி பாருங்கள், சாஃப்டாக இருக்குது, மாவு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கொடுப்போம். அதுக்கப்புறம் பூரி எப்படி, ராகி பூரி எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பிசைஞ்சாச்சு. நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம ரெஸ்ட் கொடுத்தோம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வேணுன்ற மாவை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாவில் வந்து நம்ம டிப் பண்ணிடுவோம். மாவு நீங்கள் கோதுமை மாவு வேணால் கோதுமை மாவு வச்சுங்க, இல்லை ராகி மாவு வேணாலும் ராகி மாவு வச்சுக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன்.
இது வந்து ரவுண்ட் ஷேப்காக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இங்க எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து போட்டுக்கலாம். பாருங்க, ராகி பூரி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம டயட்ல இருக்கவங்க கூட இதை சாப்பிடலாம். ராகி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. பாருங்க, நம்ம ஒரே மாதிரி கோதுமையிலேயே செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ மாறுதெல்லாம் நம்ம வந்து ராகில செஞ்சு சாப்பிடலாம். பூரி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஒரே மாதிரி கோதுமையில செஞ்சு சாப்பிட்றோம். அது மாதிரி இல்லாமல் பிள்ளைங்க வந்து ராகி மாவு கொஞ்சம் கருப்பாக இருக்குன்னு பார்த்தா சாப்பிட மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியாது. பூரி எல்லாருக்குமே பிடிக்கும் குழந்தைங்களுக்குலாம். நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி பூரி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.